அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அடுத்த 7 நாட்களில் 5 கிரக நிலைகள் ஒரே இடத்தில் இணைவதால் வீடு தேடி வரும் பணமூட்டையாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் அமைப்பு மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராகுவும் சஞ்சரிக்கிறார். ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களை சிம்ம ராசிக்காரர்களுக்கு விலக்கி நல்ல பல நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு. குரு 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான சுப காரியங்களை மிக சிறப்பாக செய்யலாம். திட்டமிட்டபடி அனைத்து விதமான விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பாராத நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள், குடும்பத்தில் உள்ள குழப்பமான ஒரு சூழ்நிலை போன்ற அனைத்துமே மறைவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுங்க. 3 மற்றும் 5ஆம் இடத்திற்கும் கிடைக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவிழக்கும் போது குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தலை தூக்கும். ஆனால் குரு பகவானுடைய சுப பார்வை மிக அதீதமாக கிடைப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் போன்ற அனைத்துமே நீங்கி நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது 18ஆம் தேதி அன்று 5 கிரக நிலைகள் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் போது அவருடைய சுப பார்வை மிக அதீதமாக கிடைக்கிறது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகளின் மீது ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் போது சுப பார்வை கிடைப்பதால் இந்த கிரகநிலைகள் ஜென்மராசியில் அமர்வதால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்பும் நிச்சயமாக நீங்குவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது 3ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. 9இல் குருவுடன் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கேது மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றாமல் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கண்டச்சனியாக 7ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் திரும்பியிருப்பது இந்த வாரத்திற்கு பிறகு சில தினங்கள்ல ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் 5 கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியவில்லை என்றாலும் கூட 18ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலைகளில் பல மாறுதல் ஏற்படுகிறது. ஜென்ம ராசியில் 18ஆம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான சூரியன் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்கு தனஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு செல்வது சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. விரயஸ்தானத்திற்கு சென்று வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். எனவே சுக்கிரனுடைய அமைப்பு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் நல்ல பலன்களையும் திடீர் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. புதன் ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறாருங்க. இந்த வாரம் முழுவதுமே வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல சிரமங்கள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கு குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். ராசியின் அதிபதியும் புதனும் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயல் செய்தாலும் எதிர்மறையான கருத்துக்களை தோற்கடிக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயல் செய்வதற்கு முன் நேர்மறையான சிந்தனைகள் இல்லை என்றாலே பாதி அந்த செயலில் தோற்றுவிட்டதற்கான சமங்க, பாதி நிறைவேறாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு செயல் செய்வதற்கு முன் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு செயல்படும் போது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி கிடைக்கும். ஏனென்றால் ஒரு நேர்மையான சிந்தனை என்பது 1000 முறை கடவுளிடம் பிரார்த்தனை செய்வதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நேர்மறையான சிந்தனைகள் மிக முக்கியமாக தேவை. உதாரணமாக ஒரு சாலையில் நாம் வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். சாலையை சரியாக பார்த்து வாகனத்தை இயக்கினோம் என்றால் வாகனம் சரியான பாதையில் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செல்லும். ஆனால் அதை விட்டுவிட்டு நாம் சாலை ஓரம் உள்ள பள்ளங்களை பார்க்கும்போது வாகனம் பள்ளத்தை நோக்கி விரையும். அதுபோன்று சாலையில் உள்ள தடுப்பு சுவற்றை பார்க்கும்போது அந்த தடுப்பு சுவற்றில் மோதுவது போல் செல்லும். ஏனென்றால் நாம் எண்ணம் எங்கு செல்கிறதோ அங்குதான் நாம் இயக்கக்கூடிய வாகனங்களும் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளுமே நடைபெறுகிறது. இதைதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. நமது எண்ணம் எப்படியோ அது போன்றுதான் நமக்கு நடைபெறக்கூடிய காரியங்களும் அமையும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் ஈடுபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்குங்க. 9இல் குரு இருப்பது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதை விட்டுவிட்டு எனக்கு வீடு தேடி வரும் பண மூட்டையாக பல நன்மைகள் வராது, எனக்கு வீடு தேடி வரும் கடன் மூட்டையாக தான் வந்து சேரும் என்று நினைக்கும் போது அந்த எண்ணம் அப்படியே நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இவற்றை உணர்ந்து கொள்ள வேண்டும் சிம்மராசிக்காரர்கள். ஒரு முறை மட்டுமல்ல, ஒவ்வொரு செயலிலுமே நேர்மறையான சிந்தனைகள் இருந்தால் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் பெரிய அளவிற்கு வெற்றி கொடுக்காது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு சிறப்பாக இருக்கிறார். ராசியின் அதிபதியும் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. திருமணம், வீடுக்கு பால் காய்ச்சுதல், வளகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடத்துவதில் ஏற்பட்ட தடை விலகி இருக்கிறது. அனைத்தையும் சிறப்பாக நடத்தலாம். குடும்பத்தில் ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும். ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி அமர்ந்ததால் சில விஷயங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாங்க. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. மேலும் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரத்துறை சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சனி பகவான் கண்டச்சனியாக இருக்கிறார். எனவே எந்த பணியை செய்தாலும் விழிப்புணர்வுடன் செய்யுங்க. வக்ரகதியில் அவர் 6ஆம் இடத்திற்கு சென்று சஞ்சரிக்கும் போது மேலும் நல்ல பலனை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் உட்பட பல விஷயங்கள் நீங்கள் நினைத்த மாதிரி சிறப்பாக அமையும். கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாருங்க. சுக்கிரன் மிக சிறப்பாக ஜென்மராசியை விட்டு வக்ரகதியில் விரயஸ்தானத்தில் சென்று மறைகிறார். சுபத்துவ பாதையில் செல்ல இருக்கிறாருங்க. எனவே சுக்கிரனுடைய இந்த மாறுதல் கலைத்துறை, அரசியல் துறைக்கு மற்ற துறைகளில் இருப்பவர்களை விட வீடு தேடி வரும் பணம் மூட்டையாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கான நல்ல வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. அவர் ஜென்மராசியில் இருப்பதை விட குடும்பஸ்தானத்திற்கு வருவதால் சில குழப்பம் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு விலகுவது ஒரு விதமான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறார். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறும். எதிலும் தடை ஏற்படாது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக சிம்ம ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு.